வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியோ வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா, இந்த இடத்துலேருந்து நம்ம போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக என் கழுத்தில் எனக்கு அங்கீகாரம், இந்த வீட்டோட அங்கீகாரம் எனக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாம்மா, அது எப்படி வாங்கணும்னு நல்லாவே தெரியும். எப்படி இருந்தாலும் சுபத்ரா வந்து சென்டிமெண்ட் அது இதுன்னு பேசுவா. அதான் இன்னொருத்தன் இருக்கான்ல ராகவ், அவனுக்கும் எனக்கும் டும் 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 பண்ணிடலான்னு பேசி திட்டம் போட வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இந்த வீட்டில் நம்ம எப்படியாவது வரணும் தான் ஆசைப்பட்டோம். அது மாதிரி செஞ்சால் போதும். அந்த வீட்டோட மூத்த மருமகன்னா எனக்கு இன்னமும் அதிகாரம் ஜாஸ்தி, பார்த்துக்கலாம், இசையே எனக்கு கீழே தான் இருப்பான்னு கேவலமாக யோசிச்சுட்டு அங்கேருந்து வராங்க. அந்த இடத்துல அவங்க அப்பாவை நடிக்கிறவங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சம்மந்தி, இன்னமும் என்ன சம்மந்தின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சொல்கிறீங்க, என் பொண்ணு எதுக்காக இங்கே வந்திருக்கா நல்லாவே தெரியும். சரி, நான் இன்னொரு விஷயத்தை வந்து கேட்குறேன், அதுக்கு நீங்கள் சம்மதம் வந்து சொல்லுவீங்களா? முதல்ல நான் ஒரு விஷயத்தை வந்து பேசிடுறேன்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து பேசுகிறாங்க. நான் எக்காலத்துலேயும் யாரோட மனசையும் வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன். இசையை மட்டும் மறந்துடுங்க. இனிமேட்டு அவங்க ரெண்டு பேரை பற்றி பேசவே கூடாது, இசையும் விஷாலை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. நான் அவங்க ரெண்டு பேரை பற்றி பேசலை. நாங்கள் இத்தனை நாளாக உங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் சம்மந்தி, நீங்கள் யாரோட வாழ்க்கையிலையும் குறுக்க விட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும்னு சொல்லுவீங்க. அதை நாங்களும் வந்து நம்புகிறோம். இப்போ உங்களோட மூத்த பையன் இருக்கான்ல ராகவ் அப்படின்னு சொன்னோன்னே ருக்மணிக்கு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அவங்க பேர் எதிர்ச்சி ஆகிறாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ராகவ் மாப்பிள்ளையை பற்றி இழுக்கிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ருக்மணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் சுபத்ரா அம்மா, இப்போ கூட நீங்கள் நினச்சா எல்லாத்தையும் வந்து மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவும் புரியல, சுற்றி வளைக்காமல் நேரடியாக வந்து பேசுகிறீங்களா? எங்களுக்கு தேவை மனசை விட்டு சொல்கிறோம், என் பொண்ணோட நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவுக்கும் நம்ம ஸ்ரீஜாவுக்கும் ஏன் திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ருக்மணி, வர்ஷினி, நம்ம ராகவ்லேருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த ட்விஸ்ட்டை எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது ராகவ் வந்து இவ்வளோ நேரம் மௌனமாக இருந்தவர் அவர் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, இதெல்லாம் சரிப்பட்டே வராதுமா, நீ எக்காலத்துலேயும் இது மாதிரிலாம் வந்து வாக்குறுதியை வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, தம்பி நிப்பாடுங்க தம்பி, நான் உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன், நீங்கள்லாம் பேசவே கூடாதுன்னு சொன்னோன்னே ராகவ் அமைதியாருன்னு பாட்டி சொன்னதுனால அமைதியாக இருக்காங்க. வர்ஷினி வந்து ரொம்ப பாட்டப்படுறாங்க. என்ன ராகவ் இப்படியெல்லாம் நடக்குது, நான் ஒத்துக்க மாட்டேன், நான் தானே வந்து அங்கே கட்டியாகணும், நான் சம்மதமே சொல்ல மாட்டேன், அம்மாவை எதிர்த்து பேசுவீங்களா? வேறு வழி இல்லை, நான் இந்த வாட்டி யாருன்னு பார்க்க மாட்டேன், நீ தான் என்னோட மனைவி வர்ஷினி. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் இப்பயே வந்து கட்டிடுறேன், அதுக்கப்புறம் அம்மா எந்த முடிவும் எடுக்க முடியாதுல்ல அப்படின்னு ராகவ் வந்து வர்ஷினிக்கு வந்து நம்பிக்கை கொடுத்தாலும் அச்சச்சோ இவ என்ன என் வாழ்க்கைக்கே வந்து தலைகீழ ஆக்கிடுவாளோ அப்படின்னு சொல்லி வர்ஷினி வந்து பேரதிர்ச்சியாக பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன சொல்கிறீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்படி ஒரு வார்த்தையை நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், நாங்கள் எங்கே போகிறது? இந்த இடத்துலையே நீங்கள் எங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க முடியுமா? பண்ணி வைக்க முடியும்னா உங்கள் வீட்டு பையனால் தான் முடியும். இசையை விட்டுருங்க, இசை செஞ்சதை நாங்கள் இப்போ பேசி சுட்டி காட்ட விரும்பலை, இப்போ தவற நீங்கள் திருத்திக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம ஸ்ரீஜாவும் அவங்க அப்பாவும். எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. வர்ஷினி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. அத்தை என்ன அத்தை இங்கே நடக்குது? நான் தானே ராகவுக்கு பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக இவங்கள்ட்டெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சரியே வராதுன்னு வர்ஷினி அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க முன்னே நின்று வராங்க. எனக்கு ஆல்ரெடி நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ராகவுக்கு நான் தான் மனைவின்னு, அதை எக்காலத்துலேயும் நீங்கள் மாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது இசை வந்து ஒரு பக்கம் வந்து பாட்டமாக இருக்காங்க. அச்சச்சோ என்னது, எனக்காக என் தங்கச்சியோட வாழ்க்கை வந்து எப்படி இப்படியெல்லாம் வந்து ஆகுதுன்னு தெரியலையே, அவளை பொறுத்தளவு எப்படியாவது இந்த வீட்டுக்கு வரணும் தான் ஆசைப்படுறா, அப்படி இருக்கும்போது எந்த வழியில் வந்தால் என்னன்னு தான் அவள் யோசிப்பா, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இசை. இப்போன்னு பார்த்து நான் என்ன பேசினாலும் சரி வராதே, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசை வந்து கஞ்சாடையிலேயே வர்ஷினி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீ இந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்காத, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இரு, அத்தை எப்படி இருந்தாலும் உனக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, விட்டுறாத வர்ஷினி விட்டுறாத, இது உன்னோட காலம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இசை வந்து சொன்னோன்னே சரிக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வர்ஷினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்டது என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்ரீஜாக்கு நல்லபடியாக நானே வேற ஒரு வரன் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்ன அத்தை என்ன இப்படியெல்லாம் ஒரு சூழ்ச்சி வந்து பண்ணுறீங்க, இதை கண்டிப்பாக என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம ஸ்ரீஜா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னாலையும் இதை ஒத்துக்க முடியாதுமா, எப்படிம்மா எல்லாரும் ஒரே குடும்பத்தில் தானே இருக்கணும், அது சரிப்பட்டு வராது, இன்றைக்கி வேணால் ஒரு முடிவில் வந்து எடுத்துடலாம், கடந்த கால வாழ்க்கையெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தால் அது பிரச்சனையாக தான் கொண்டு வந்து நிற்கும், எல்லாருக்கும் தர்ம சங்கடமாக தான் இருக்கும், கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் ஒத்துக்கவே முடியாதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுபத்ரா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஒத்துக்க மாட்டீங்கள, என்ன ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது சிந்தாமணியும் வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க.
அண்ணி நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ இசை செஞ்ச ஒரு விஷயத்தினால தான் இங்கே இவ்வளோ பெரிய குளறுபடி நடந்திருக்கு. இசையால் நடந்த ஒரு விஷயத்தினால இங்கே நமக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது தங்கச்சி தான் விட்டு கொடுக்கணும். இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லாட்டி நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இன்னமும் வர்ஷினிக்கு நீங்கள் வேறொரு தங்கமான மாப்பிள்ளையை வந்து பார்த்து வந்து திருமணம் பண்ணி வைக்கலாமே, எதுக்காக நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு, பேசாமல் அமைதியாக நில்லுன்னு அந்த இடத்துல நம்ம வர்ஷினி வந்து பேசுகிறாங்க. பார்த்தீங்களா அண்ணி, சித்திங்கிற மரியாதை இல்லாமல் இப்படியெல்லாம் இப்பயே பேசிக்கிட்டு இருக்காளே, அவள் வாழ்க்கைக்காக அவள் பேசுகிறா. என்னால் கண்டிப்பாக ஸ்ரீஜா ஒத்துக்க முடியாதுமா, உனக்கு வேறு ஏதாவது நான் ஏற்பாடு பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி என்னோடய ட்ராமாவை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒத்துக்க மாட்டீங்களே, என்னை யாருமே வந்து மதிக்கலைல்ல, நான் கேட்ட சின்ன விஷயத்த கூட உங்களால் நிறைவேற்றி தர முடியாதுல்ல, அப்போனா இத்தனை நாளாக நீங்கள் வாய் நிறையா என்னை மருமக மருமகன் கூப்பிட்டது எல்லாம் பொய் தானே, சரி நான் இப்போ ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாடிக்கு வந்து ஓடுறாங்க. என்ன இவன் மாடிக்கு ஓடுறா அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரெண்டு மூணு பேர் வந்து பின்னாடியே போகிறாங்க. சிந்தாமணிலேருந்து அவங்க கூட வந்து ட்ராமா ஆடுறவங்க எல்லாரும் அப்படியே பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜா எல்லாரும் வாசலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவோட வாய்ஸ் வந்து கேட்ட உடனே சிந்தாமணி வேக வேகமாக கீழே வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல என் பொண்ணு வந்து என்ன காரியம் வந்து செய்கிறான்னு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல நிற்கிறாங்க. இசைக்கு வந்து ரொம்ப வந்து ஃபீலிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சோச்சோ என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியலையே, அவள் ராகவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் வந்து நிற்கிறா, அத்தை வேற என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி இசை வேற பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. விஷால் வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. வாசலுக்கு வந்து வராங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ஸ்ரீஜா என்னம்மா பண்ணுற? அத்தை நீங்கள் இங்கேருந்து சம்மதம்னு சொன்னால் இங்கே எனக்கு டும் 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 நடக்கும் சரிங்களா, அதுவும் உங்கள் பையன் ராகவ் கூட. நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல எதுவாக இருந்தாலும் கீழே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சுபத்ரா அம்மா வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் அவங்க துளி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இப்பயும் சுபத்ரா அம்மா வந்து மௌனமாக தான் இருக்காங்க. பக்கத்தில் இருந்துக்கிட்டு வர்ஷினி வந்து அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. அத்தை இது என் வாழ்க்கை அத்தை, நீங்கள் தான் தயவு செஞ்சு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு கால்லையும் விழுந்துடுறாங்க. ஒத்துக்காதீங்க அத்தை, ஒத்துக்காதீங்க, என் கண்ணீர் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வர்ஷினிக்கு தான் இன்னமும் சாதகமாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படியே மௌனமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சுபத்ரா அம்மா அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜாவோட அப்பா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்னுமா உங்க மனசு வந்து மாற மாட்டேங்குது, அப்பனா என் பொண்ணை யாருமே வந்து கண்டுக்கல அப்படி தானே, நீங்கள் வேற இல்லாத பொல்லாதெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் வந்து சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து ருக்மணிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. இது என் பொண்ணு வாழ்க்கை, நான் தானே பேசி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.